தங்கத்தின் விலை நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டே போயிட்டு இருக்கு. மறுபுறம் ஏழை எளிய மற்றும் நடுத்தர மக்கள் அதை அடகு வச்சு உடனடி பண தேவையை தீர்த்துட்டு வராங்க. தனியார் நடத்தும் அடகு கடைகள்ல வட்டி அதிகம் அப்படின்றதுனால பெரும்பாலானவங்க வங்கிகள்ல தங்களுடைய நகைகளை குறைந்த வட்டிக்கு அடகு வச்சு பணமும் வாங்கிட்டு வராங்க. இந்த நிலையில தங்க நகை கடனுக்கு மீண்டும் புதிய 9 விதிமுறைகளை இந்திய ரிசர்வ் வங்கி சொல்லியிருக்காங்க. அது என்னன்னு ஒன் பை ஒன்னா பார்க்கலாம். நம்பர் 1, அடமானம் வைக்கும் தங்க நகையின் மதிப்புல 75% மட்டும்தான் கடனா வழங்கப்படும். அதாவது 1000 ரூபாய் மதிப்புள்ள தங்க நகை அடமானம் வைக்கப்பட்டா 750 ரூபாய் மட்டும்தான் உங்களுக்கு கடன் தொகையா வழங்கப்படும். நம்பர் 2, அடமானம் வைக்கும் தங்க நகை தங்களுடையதுதான் என்பதற்கான ஆதாரத்தை வாடிக்கையாளர்கள் தங்க நகையை அடமானம் வைக்கும் வங்கி அல்லது நிதி நிறுவனத்துல சமர்ப்பிக்கணும். நம்பர் 3, அடமானம் வைக்கப்படும் தங்க நகை தரம் குறித்தான சான்றிதழ்களை கடன் கொடுக்கும் வங்கி அல்லது நிதி நிறுவனம் வாடிக்கையாளர்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லப்படுது. நம்பர் 4, தங்க நகைகள், ஆபரணங்கள் மற்றும் குறிப்பிட்ட தங்க நாணயங்களுக்கு மட்டுமே தங்க கடன் வழங்கப்படும். நம்பர் 5, வெள்ளி நகைகள், வெள்ளி ஆபரணங்கள் மற்றும் குறிப்பிட்ட வெள்ளி நாணயங்கள் மீதும் கடனும் பெறலாம். நம்பர் 6, தனிநபர் 1 கிலோ தங்கம் வரையில மட்டும்தான் அடமானம் வைக்கவும் முடியும். நம்பர் 7, அடமானமா பெறப்படும் 24 கேரட் நகைகளுக்கு கூட 22 கேரட் மதிப்பீட்டையே கணக்குல வச்சு கடனும் வழங்கப்படும். நம்பர் 8, கடன் ஒப்பந்தத்துல கடன் சம்பந்தமான அனைத்து தகவல்களும் கட்டாயம் இடம்பெற்றிருக்க வேண்டும். நம்பர் 9, தங்க நகை கடனை திருப்பி செலுத்திய 7 வேலை நாட்கள்ல வங்கி அல்லது நிதி நிறுவனம் அடகு வைக்கப்பட்ட நகைகளை திருப்பி தந்துடணும். தாமதிக்கும் ஒவ்வொரு நாட்களுக்கும் 5000 ரூபாய் வங்கி அல்லது நிதி நிறுவனம் வாடிக்கையாளர்களுக்கு செலுத்த வேண்டும்னு சொல்லப்பட்டிருக்கு. ரிசர்வ் வங்கியின் இந்த புதிய அறிவிப்பால ஏழை எளிய மக்கள் பாதிக்கப்படும் சூழல் உருவாகி இருக்கு. ரிசர்வ் வங்கி இந்த புதிய விதிகளை திரும்ப பெற வேண்டும் என்ற கோரிக்கையும் எழுந்திருக்கு. இந்த 9 விதிமுறைகளை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.